தேனக்க கோதை மா திருநெடும் தாலி மாறி கூனல் தன் பிறையினார்க்கு குங்குலியம் கொண்டு உய்த்த பான்மை தின் கலயனாரைப் பணிந்து அவர் அருளினாலே மானக்கஞ்சாரர் மிக்க வண்புகழ் வழுத்தலுற்றேன். தேனக்க கோதைமா திருநெடும் தாலி மாறி. தேனக்க கோதை, கோதைனா அவனுடைய குழல் என்கிற கூந்தல், அது மலர், அது பொருந்திய கூந்தல், அந்த மலரில் தேன் பொருந்தி இருக்கு. எனவே தேன் நிறைந்த மலரை தன் கூந்தலில் அணிந்திருக்கின்ற மாதர், குங்குலி கலையனாருடைய மனைவியார், அவருடைய நெடும் தாலி, அது திருவுக்கு பயன்பட்டதனால திருநெடும் தாலி ஆயிற்று. மற்றெல்லாம் வெறும் தாலி தான், சிவப்பணிக்கு அது பயன்பட்டதுனால திருநெடும் தாலி ஆயிற்று. எப்பவுமே அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இறைவனுக்கு பயன்படுகிற பொருளுக்கு திரு அடையாகும். உங்களுக்கு பல முறை வகுப்பில் சொன்னது தான், மீண்டும் ஒரு முறை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நம்ம வீட்டை கூட்டுகிற விளக்குமாறு அப்படின்னு அதுக்கு பேர். அதுவே கோயிலை கூட்டுச்சுன்னா அதுக்கு பேர் திரு அழகுன்னு பேர். நம்ம வீட்டை கூட்டுச்சுன்னா சீமாறு அல்லது திரு அது விளக்குமாறுன்னு பேர். அதுக்கு திரு அடை கிடையாது. ஆனால் கோயிலை கூட்டுச்சுன்னா அந்த விளக்குமாறுக்கே திருன்னு தான் பேர், திரு அழகுன்னு பேர். அது நீங்கள் கோயில் பணியாளர் பட்டியலில் திரு அழகுன்னு ஒரு பணி இருக்குது. பெருமானுக்கு பூசை செய்கிற பூசாரி இருப்பார், அப்புறம் வெவ்வேறு பணியாளர், அதில் ஒரு பணியாளர் திரு அழகுன்னு பேர். திரு அழகுனா என்ன? கோயிலை கூட்டுவது, அது ஒரு பணி. அந்த பணி, அதனால் அந்த பொருளுக்கு திரு அழகுன்னு பேருங்க. அது சீமாத்துக்கே திரு வருதுன்னு சொன்னால் அப்புறம் இவருக்கு திருமங்கல நான் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? திருமங்கல நான் அப்படிம்போம் வழக்காக. நம்ம திரு என்கிற அடை திருநெடும் தாலி மாறி கூணல் தன் பிறையினார்க்கு, வளைந்த பிறையை சூடியிருக்கிற இறைவருக்கு குங்குலியம் கொண்டு உய்த்த, நாள்தோறும் அந்த பணி செய்து பான்மை சொல்லார், உய்த்த பான்மை திண் கலயனார். பான்மை அவருடைய அன்பினுடைய தன்மை, எப்படிப்பட்ட அன்பு? உறுதியான அன்பு, திண்மையான அன்பு. திண் எப்படி திண்ணனாருக்கு அந்த பேர் வந்துச்சோ அது மாதிரி உள்ளத்தின் உறுதி, அந்த உறுதியை தான் சொல்ல திண் கலயனாரை பணிந்து. நான் நம்முடைய சேக்கிழார் பெருமான் குங்குலிய கலய நாயனாரை பணிந்து, அந்த பணிந்ததன் பயனாக அவருடைய அருளை தலைமேல் வைத்துக்கொள், அந்த அவருடைய கருணையை தலைமீது வைத்து அருளினாலே மான கஞ்சாரர்.
என்று அடுத்த நாயனாருடைய வரலாறு. மானக்கஞ்சாரர் மிக்க வன்புகழ் வருத்தலுற்றேன். எனவே அந்த புகழை நான் வழுத்துதல் அப்படின்னா மனம் வாக்கு காயத்தால் வணங்கியும் வாழ்த்தியும் ஆக நினைந்தும் அப்படிங்கிற வகையில் அவருடைய புகழை நினைந்து வணங்கி வாழ்த்துகிறேன் என்று எடுத்து காட்டுகிறார். அந்த வகையில் நாமும் குங்கிலியக் கலய நாயனாருடைய திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி அவருடைய அருளை துணையாக கொண்டு அடுத்த வரலாறாகிய எம்பிரான் மானக்கஞ்ச நாயனாருடைய வரலாற்றை சிந்திக்க முற்படுவோம். இந்த வரலாற்றை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.